வணக்கம் அன்பான ரிஷபராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எத்தனை எதிர்மறையான ஆற்றல்களை வெல்ல உதவும் என்பதை அறிய வேண்டுமா? ஆரோக்கியம், செல்வம், காதல், திருமணம் ஒவ்வொன்றையும் பற்றிய முழுமையான ஜோதிட பகுப்பாய்வை இங்கே தருகிறோம். முக்கிய கிரக இயக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு முதல் பாதையில் சாதகமாக, பின்னர் நடுநிலை. சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாக பெரும்பாலான துறைகளில் ஆதரவாக உள்ளார். சனி காதல் மற்றும் உறவுகளில் ஒரு சிறிய சோதனையாளராக. ஆரோக்கியம் நல்லது, ஆனால் சோம்பலை விடுங்கள். நல்ல செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். குருவின் ஆசிர்வாதம் ஆரம்ப மாதங்களில் உங்களுடன் உள்ளது. ஆனால் சனியின் மூன்றாவது பார்வை காரணமாக சோம்பல், சோர்வு அல்லது சிறு வலிகள் தொந்தரவு கொடுக்கலாம். இருதயம் அல்லது நெஞ்சு பிரச்சனைகள் இருந்தால் ஒரு இடைவெளி வைத்து சரிபார்த்து கொள்ளுங்கள். ரிஷப ராசியின் ரகசியம் யோகா, உடற்பயிற்சி மற்றும் தியானம் ஆகியவை உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் உறுதிப்படுத்தும். சுவாச பயிற்சிகள் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உடல் நலத்தை எப்போதுமே முதலிடத்தில் வைக்கவும். தினசரி செயல்பாடுகளை செயல்படுத்துங்கள். கல்வி சிறப்பான வெற்றியின் ஆண்டு. ரிஷபராசி மாணவர்களே, தயாராக இருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமானது. ஜூன் இரண்டு வரை குருவின் ஆசிர்வாதத்தால் குறைந்த முயற்சியிலேயே நல்ல கவனம் கிடைக்கும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். குருவின் அருள் நிறைந்தது. சட்டம் மற்றும் சுற்றுலா படிப்பவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உயர்கல்வி மற்றும் வெளிநாட்டு படிப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக அமையும். உங்களின் முழு திறமையையும் காட்டுங்கள். வணிகம் மற்றும் தொழில் எச்சரிக்கையோடு முன்னேறுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஆனால் ஞானமாக செயல்பட்டால் வெற்றி உங்களுடையது. உங்கள் கடின உழைப்பு நல்ல லாபத்தை தரும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு நேரடியாக உங்கள் லாபத்தை ஆதரிப்பார். எச்சரிக்கை: டிசம்பர் ஐந்து வரை ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக புதிய முதலீடுகளில் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். அறிந்தவர்கள் கூட ஏமாற்றலாம். மூத்தவர்கள் மற்றும் நிபுணர்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வது பெரிய இழப்புகளை தவிர்க்க உதவும். இந்த ஆண்டு விரைவு வேண்டாம், நிதானம் வேண்டும். ஆலோசனையின்றி எந்த புதிய முயற்சியையும் தொடங்காதீர்கள். நிதிநிலை: சம்பாதிப்பு உச்சம், சேமிப்பு வெற்றி. ரிஷப ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு பொற்காலம். ஆண்டின் முதல் பாதி நீங்கள் கணிசமான தொகையை சேமிக்கும் வாய்ப்பு உள்ளது. பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். லாப வீட்டின் அதிபதியான குரு உயர்நிலையில் இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பணம் வருவது நல்லது, ஆனால் அதை சரியான இடத்தில் முதலீடு செய்வது இன்னும் முக்கியம். திட்டமிட்டு சேமிக்க தொடங்குங்கள். காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை சராசரியாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் சனியின் பார்வை காரணமாக உறவுகளை இலகுவாக எடுத்துக்கொள்ளாமல் விசுவாசத்தோடு இருப்பது முக்கியம். உண்மையான காதலில் இருப்பவர்கள் பாதிப்பின்றி இருப்பார்கள். ஆனால் நடிப்பு காதலில் ஈடுபடுபவர்கள் சிக்கலில் சிக்கலாம். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்கள் திருமணத்திற்கான பொற்காலம். குரு நேரடியாக உங்கள் திருமண வீட்டை பார்க்கிறார். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர் சேர்க்கை போன்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் மகிழ்ச்சியாகவும் நல்லிணக்கத்தோடும் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடக்கலாம். சொத்து விஷயங்களில் மட்டும், நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றில் மட்டும் எச்சரிக்கை. டிசம்பர் ஐந்து வரை ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக வாகன பழுது, நிலத்தகராறு போன்ற சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்றாக ஆராய்ந்து தேவையான சட்டப்பூர்வ தணிக்கைகளை செய்யுங்கள். பரிகாரங்கள். உங்கள் உடலில் வெள்ளி ஆபரணத்தை அணியுங்கள். வியாழக்கிழமைகளில் கோவிலில் மஞ்சள் பழங்கள் தானம் செய்யுங்கள். முடிந்தால் பார்வையற்றவர்களுக்கு உணவு அளித்து புண்ணியம் சேருங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும்? பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலனை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? காதல் உறவுகளில் விசுவாசமாக இருங்கள். வணிகத்தில் புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். ரிஷபராசியை யார் ஆள்கிறார்கள்? சுக்கிரன், வீனஸ் என்பவரே ரிஷபராசியின் அதிபதி.